கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அப்புறம் சாயந்தரமா நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்ற நேரத்துல ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆயிரும். அதனால இந்த பதத்துல நான் சொன்ன மெத்தட்ல நீங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்க. உங்க கடைக்கு சாமி கும்பிட வரவங்களும் சரி, இல்ல நீங்க ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்கனாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்ல டேஸ்டா சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான சுண்டல் தான் பார்க்க போறோம். இந்த சுண்டல் வந்து பசங்களுக்கு ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 700 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 3000க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொடுக்க போறேன். 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த ஆஃபர் நீங்க வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியா இந்த வருஷம் கொண்டாடுங்க. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு குவான்டிட்டியில எவ்வளோ போட்டு நம்ம செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். பாருங்க, சுண்டல் வந்து அரை கிலோ அளவுக்கு சுண்டல் இது. இதை நல்லா வந்து நேற்று நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இது வந்து மினிமம் உங்களுக்கு வந்து ஒரு 6 to 8 மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா சுண்டல் நல்லா இருக்கும். கருப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க. இதை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பெருங்காயம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த சுண்டல் வேக வைக்கும் போதே போட்டுக்குங்க. நல்லா ஊற வச்சதுனால இப்பயே சுண்டலுக்கு உப்பு போட்டுக்குங்க. அப்பதான் உள்ளுக்குள்ள எல்லாம் உரைக்கும். அப்புறம் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் அதுவும் போட்டுக்குங்க. பாருங்க, இந்த கரண்டி பித்தளை கரண்டி வந்து ராஷ் குக்வேர்ல தான் வாங்கினேன். நல்லா வந்து பித்தளையில செஞ்சிருக்காங்க. இதுல ஹுட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறதுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும், சூடு ஏறாது. அதனால நான் அங்கதான் வாங்கினேன். வேணுன்றவங்க நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா பொங்கல் இந்த மாதிரிலாம் கிளறும் போதும் சரி, நல்லா ஹெவியா இருக்கு. கை வலிக்காம இருக்கிறதுக்கு இந்த ஹேண்டிலும் இருக்கு, சூடு ஏறாம இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது வந்து 5 to 6 whistle வரணும். வந்ததுன்னா நல்ல பூ மாதிரி வெந்துடும், குழையாது, கரெக்டா இருக்கும். பாருங்க, இப்போ இந்த சைடு வந்து விசில் வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள இந்த சுண்டலுக்கு தேவையானதெல்லாம் வறுத்து நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் ஸ்பூனோட கம்மியா தனியா, அதாவது முழு மல்லி, இதுல ஒரு 10 மிளகு, பாருங்க 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இது எல்லாமே ஒன்னா போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏற்கனவே பெருங்காயம் வந்து நம்ம சுண்டல் வேக வைக்கும் போதே போட்டோம். கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டுக்கலாம். பாருங்க, இதில் 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து இந்த சூட்லேயே நல்லா இந்த 2 காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கோங்க, அப்போதான் வந்து நெடி வராது. இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இது எல்லாமே எடுத்து இதில் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றிடாதீங்க, பவுடர் மட்டும் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன், இதை ஃபைனலாக போட்டுக்கலாம். இந்த பொடி மட்டும் நம்ம அரைச்சோம்னா போதும். பாருங்க, இப்போ சுண்டல் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வடிச்சிடலாம், தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். இப்போ நம்ம சுண்டல் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சுண்டல் தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு 3 பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு இணுக்களவுக்கு 2 இணுக்களவுக்கு கருவேப்பிலை. இப்போ சாதாரணமாக பிள்ளைங்களுக்கு சுண்டல் தாளித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் சின்ன வெங்காயம்லாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாமிக்கு படைக்கிறதுனால நம்ம போட வேண்டாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ணுவோம், தேங்காய் துருவல் இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துடலாம். பாருங்க, இதில் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம், நல்லா கலராக இருக்கும். இப்போ இந்த சுண்டல் வேக வச்ச சுண்டலை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இதெல்லாமே கொஞ்சம் மீடியம், அதாவது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நம்ம வந்து வதக்கணும். இல்லைன்னா இந்த பொடியெல்லாம் வந்து கருகிரும். அதனால் இந்த மாதிரி நல்லா வதக்குவோம். ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் கிண்டிகிட்டு இருந்தீங்கன்னா சுண்டல் வந்து ட்ரையாக போயிடும். அதனால் இப்போ என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு மல்லி இலையை ஃப்ரெஷ்ஷாக தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் வந்து நார்மல் டைமில் நீங்கள் சுண்டல் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் பிள்ளைங்களுக்கு சின்ன வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, சூப்பரான சுண்டல் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம இருக்கும் போதே சுண்டல் வந்து ரெடி பண்ணோன்னா ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப ட்ரையாக வச்சிங்கன்னா சுண்டல் சாப்பிடும் போது டேஸ்ட் இல்லாமல் போயிடும். கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும் போதே நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். ஏன்னா இது கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அப்புறம் சாயந்தரமா நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்ற நேரத்தில் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆயிரும். அதனால இந்த பதத்தில் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு உங்க கடைக்கு சாமி கும்பிட வரவங்களும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்கனாலும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.